ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிக்பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 வந்து ஆரம்பிக்க போகுது. அதனால் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பிக்பாஸ் வந்து இப்போ ஏற்கனவே ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போன தடவை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் விஜய் சேதுபதி அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கலந்து போகிறாரு. அவர் தான் வந்து இப்போ இருக்கார். அதனால் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. கமலஹாசனோட இவருக்கு தான் ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா டான் டான்னு முகத்துக்கு நேரே வந்து அவர் கேட்டுறாரு. இதனால மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏற்கனவே ப்ரொமோவில் சொல்லியிருக்காரு, பார்க்க பார்க்க தான் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய வந்து வைரலாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி இனியாவை நடித்தவங்க கலந்துக்க போகிறாங்க. அப்புறம் பாடகர், அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. கூமாம்பட்டி இப்போ வந்து அதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல. நிறைய தகவல் வந்து எப்பவும் போல தான் வரும். நிறைய பேர் கலந்துக்க போகிறாங்க. விஜே பார்வதி இப்படி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சீரியல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி நிறைய பேர் வந்து கலந்துருக்கு சொன்னாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூமாம்பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழில் வந்து நல்ல அவர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க சொன்னாலும் அது வந்து அந்த சமயம் வந்து உறுதி இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் சரி மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அக்டோபர் மாதம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னால மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்போ இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இதுக்குன்னே ஒரு நிறைய கண்டென்ட் கிடைக்கும். நித்தியமே எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. டெய்லியும் வந்து ரிவ்யூ போடுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ சேனல் வந்து நல்லபடியாக போகும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் பார்க்கலாம். பிக் பாஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதிக்கு நல்ல ரசிகர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு சேர்த்து 75 கோடி வந்து பேசியிருக்காங்களாம். 75 கோடி ரூபா வந்து இவருக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி ஞாயிறு தோறும் வந்து ஒரு நாள் ஷூட்டிங் எடுத்தால் அது சனி ஞாயிறுமே வந்து வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது 3 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஷூட்டிங்கு, அப்புறம் லாஸ்ட் நாள் ஒரு நாள் அவ்வளோதான் வேலை. இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்து பார்த்து அதை பிக் பாஸை பார்த்து அதை பேசுகிறது வந்து ஒரு கஷ்டமான வந்து காரியம். இத்தனை பேரை சமாளிக்கிறது கஷ்டமான காரியம். அதனால் அக்டோபர் மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்த்து சந்தோஷத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ வரும் அப்படி எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.